இங்க பாருங்க, ஜாதி மதத்தை பத்திலாம் இங்க என்கிட்ட பேசாதீங்க. உங்க தங்கச்சி வராங்களா இல்லையா? உங்க தங்கச்சி வந்ததுக்கு அப்புறம் முடிவு தெரிஞ்சதை நான் போவேன். நான் ஏங்க கழிவு ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணிக்க போறேன், கடை என் பேர்ல எழுதி வைக்க போறீங்க. அப்புறம்
யார் கடையை வந்து யாருக்கு எழுதி தரணும்?
எங்க ரெண்டு பேருக்கு பேர்ல ஏதாவது ஒருத்தர் பேர்ல
ஏ உனக்கு அவன் தான் மரியாதை கெட்டுண்டா, போயிடுறா ஒழுங்கா இல்ல. இன்னைக்கு அவனை நம்பி நீ போறலடி, நாளைக்கு சோத்துக்கே சிங்க அடிப்பல. அப்ப தெரியும்டி.
பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். எப்படி இருந்தாலும் அவன் என்ன பாத்துப்பான்.
என்ன அப்ப தெரியும்? இவ்வளவு நேரம் வேணாம் வேணாம்னு சொன்னேன், என்ன நீ வேணாம்.
இப்ப நீ வேணாம்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, பம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி.
சொல்லுங்க.
ஆக்சுவலாக ஹேர் ஸ்மூத் பண்ணணும்.
ஓகே, சாரி சார், இது லேடிஸ் பார்லரு.
இல்லை ஓகே, ஆக்சுவலாக என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் பண்ண போறேன்.
அப்படிங்களா?
ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான்.
ஓகேங்க சார்.
ப்ரைஸ் மட்டும் சொன்னீங்கன்னா ஓகே.
சரி சார், கொஞ்சம் உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆ
இது ஆபீஸ், அழகான பொண்ணுங்கெல்லாம் வேலை செய்யற இடம். எங்கடா?
எவ்வளோ ஹேர் ஸ்மூத்க்கு எவ்வளோ வருது?
ஆக்சுவலாக ஸ்மூத்னிங் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட், அதுக்கப்புறம் செவன் தௌசண்ட் இருக்குது. அவங்களோட ஹேர் லென்த்தை பொறுத்து வந்து
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நமக்கு போயிட்டு இருக்கு.
ஓகே, ஆஃபரில் போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஹேரை பாதி கட் பண்ணுற மாட்டீங்கல்ல?
அப்படிலாம் இல்லை சார், இல்லை இல்லை சார்.
அப்படிலாம் பண்ண. சரி ஓகே. இப்போ வேறு ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா?
ஆ கெரட்டினில் போயிட்டுருக்கு, ஃபேஷியல் ஆஃபர் இருக்குது,
ஒரு ஒரு நிமிஷம்,
ஹலோ ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
நீ வெய்யா, நான் நேரில் வந்து பேசுகிறேன்.
என்னாச்சுங்க சார்?
ஆ சொல்லுங்க.
அதான் சார், நம்ம ஸ்மூத்னிங்கில் போயிட்டுருக்கு, ஃபேஷியலில் போயிட்டுருக்கு. என்னாச்சு சார்?
இல்லை ஒன்றும் ஒன்றும் இல்லை
ஏதோ டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சுன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம்.
இல்லை ஆக்சுவலாக ஒன்றும் இல்லை. அவங்களுக்காக வந்து நான் ஒரு சில விஷயம் பண்ணலான்னு வந்தேன். இப்போ வந்து இது பர்சனல் மேட்டர். ஓகே, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக.
இல்லை, என்னன்னு சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்ல, என்னாச்சு?
ஆக்சுவலாக வந்து என்னன்னா, இப்போ என் கேர்ள் ஃப்ரெண்டாக கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நமக்கு செட் ஆகாது, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு தான் வந்து இப்போ பர்த்டே வருது, சரி ஓகே அவங்களுக்கு ஹேர் ஸ்மூத்லாம் கொஞ்சம் பண்ணி விட்டு கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தேன். சரி இந்த மாதிரி செட் ஆகாது அப்படி இப்படின்ட்டாங்க. ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. மூணு வருஷம் லவ் பண்ணியிருக்கேங்க.
ஓ,
மூணு வருஷம் லவ் பண்ணியிருக்கேன், ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் யார் திருப்பி தருவா? அசால்ட்டா வந்து பிரேக்கப்னு சொல்லிட்டு போறான்.
அப்படிங்களா?
அது எப்படிங்க விட முடியும்? மூணு வருஷம் லவ் பண்ணியிருக்கேங்க.
கண்டிப்பா
அவள் நான் செத்துருவேங்க நானு.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்ல ஏதாவது இருக்கா குடிச்சிட்டு சாவுறேங்க நானு. ஏதாவது இருந்தா கொடுங்களேன். இல்ல ஆக்சுவலா இந்த கெமிக்கல் கெமிக்கல்லாம் போட்டு மூஞ்சில ஏதாவது பாலிஷ்லாம் பண்ணுவீங்களே, அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டா வந்து ஏதாவது ஆகுமா? தயவுசெய்து இருந்தா கொடுங்களேன்.
என்ன பிரச்சனைன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா சார்?
இல்ல இப்போ இந்த பிரச்சனையை கேட்டு நீங்க சரி பண்ண போறீங்களா? இல்ல இல்ல
தம்பி மாதிரி கேட்குறேன். ஏன் என்னோட தம்பியா இருந்தா ஒரு அக்காவா நினைச்சு சொல்ல மாட்டீங்களா?
ஆக்சுவலா வந்து ஹார்ட்டை டச் பண்றீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்து அவங்களும் பயங்கரமா கோவம் வருது. இருந்தாலுமே அவ இல்லாம என்னால வந்து இருக்க முடியாதுங்க.
எதனால உங்களை வேண்டான்னு சொல்றா?
அதான் சொல்றேனே, அவங்க வீட்டுல வந்து வெளிச்சிட்டு ஒரு பையனை பார்த்துட்டாங்களாம், அதனால வந்து என்ன வேண்டான்னு சொல்றேன். இருந்தாலுமே வந்து கேஸ்ட் பார்த்து பழகுற ஆள் நான் கிடையாது. இந்த மாதிரி கஷ்டமா இருக்குங்க. உங்க வீட்டுல ஏதாவது பொண்ணு இருக்கா? இல்ல இல்ல ஆக்சுவலா என்னன்னா தெரிஞ்சுக்கதான் இருக்காங்க ஏதாவது அது மாதிரி.
யாரும் இல்லை. பட் ஆனா என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா.
அதான் இப்போ வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு செட் ஆகாது. இப்போ நாலு வருஷம் சாரி நாலு வருஷம் மூணு வருஷம் நாங்கள் லவ் பண்ணியிருக்கோங்க. மூணு வருஷம் லவ் பண்ணிட்டு இப்போ வந்து எனக்கு செட் ஆகாது, எங்க வீட்டில் வேற பொண்ணு வேற பையனை பாக்குறாங்க, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து நீ வந்து செட் ஆக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றா. பிரேக்கப் பண்றாங்க. என்ன
சரி,
தண்ணி கிடைக்குமா?
தண்ணி இப்போ இல்லை, வேணா வாங்கிட்டு.
இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் விடுங்க.
சரி ப்ரோ விடுங்க. இப்ப இருக்க பொண்ணுங்க எல்லாம் அப்படிதான் இருக்காதுங்க. ஒண்ணு பணம் தான் போயிடுறாருங்க, இல்லைன்னா அதை விட வசதியானவங்க போயிடுறாங்க, இல்லைன்னா உங்களை பார்த்தா நல்லா அழகா இருக்கிற மாதிரி இருக்கு. நம்பர் சொல்லுங்க ப்ரோ. என்ன நம்பர் சொல்லுங்க, நான் என் பொண்ணு வந்து கேட்கறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். அந்த கஷ்டம் உங்களுக்கு எதுக்குங்க, விடுங்க பாத்துக்கலாம்.
பரவாயில்ல, என் தம்பியா இருந்தா நான் சும்மா விட்டுருவேன் ப்ரோ.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், பிரச்சனை இல்ல.
ஒரு அக்காவா நினைச்சு சொல்லுங்க ப்ரோ. நம்பர் சொல்லுங்க.
இல்லைங்க வேண்டாங்க, பரவாயில்ல இருக்கட்டும்ங்க.
சொல்லுங்க,
சரி ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க.
நம்பர் சொல்லுங்க
நைன் த்ரீ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன் கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க, இல்லை நான் கிளம்புறேங்க. நீங்க வேற ஃபோன் போட்டு தரேன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து வெயிட் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க. ஏன் உங்களை தாங்க கேட்டுட்டு இருக்கேன். என்னாச்சு, கிளம்புவா?
ப்ரோ. இது என் சிஸ்டர் நம்பர் மாதிரியே இருக்கே.
உங்க சிஸ்டர் நம்பரா?
ஆமா,
இல்ல புரியல எனக்கு, என்ன சிஸ்டர்?
என் கூட பிறந்த தங்கச்சி நம்பர் ப்ரோ. நீங்க இவ்வளவு நேரம் லவ் பண்றேன்னு சொன்னது அந்த பொண்ணையா?
ஏங்க ஏங்க நான் லவ் பண்ற பொண்ணு ஜெசிகாங்க.
என் தங்கச்சி பேரும் ஜெசிகா தான்.
ஜெசிகாவா?
ஆமா
ரெண்டு பேரும் ஒரே பேர் தான் வச்சிருக்காங்களா? என்னங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க. பாருங்க, நான் லவ் பண்ற பொண்ணு இவதான்.
ப்ரோ, இவன் என் தங்கச்சி ப்ரோ.
தங்கச்சா? என்னங்க சொல்றீங்க? What a surprise. என்னங்க அதை பாருங்களேன், உங்க தங்கச்சி லவ் பண்ற அக்கா கிட்டே வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா பாருங்களேன். உட்காருங்க, சம்மந்தம் பேசலாம்.
என்னது சம்மந்தம் பேச போறீங்களா?
இல்லைங்க அப்படியே வந்து கல்யாணத்தை பத்தி ஏதாவது பேசுவோங்க. என்ன வேற வேணான்னு சொல்லிட்டாங்க அவ.
வேணான்னு கரெக்டா தான் சொல்லியிருக்கா ப்ரோ.
அது வேணான்னு கரெக்டா.
ஆமா
ஏங்க ஃபர்ஸ்ட் என்னமோ வேற மாதிரி பேசுறீங்க, இப்போ வேற மாதிரி பேசுறீங்க.
ஆமா ப்ரோ, வேற பொண்ணே கிடைக்காதா ப்ரோ உங்களுக்கு?
ஏங்க உங்க தங்கச்சிக்கு என்னங்க குறை? அவ ஆளே குறைதான்றீங்களா? அப்ப இல்ல
ஆளே குறை. நீங்க என்ன கேஸ்ட் ப்ரோ?
கேஸ்டா?
ஆ
ஏங்க இப்பதான் வந்து கேஸ்ட்ல ஒரு பிரச்சனை இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு பேசிட்டு நீங்க இப்ப என்ன கேஸ்ட்னு கேட்டு நிக்கிறீங்க?
அதெல்லாம் மத்த பொண்ணுங்க ப்ரோ. என் தங்கச்சிக்கெல்லாம் அப்படி கிடையாது. நாங்கெல்லாம் எந்த மாதிரி ஃபேமிலி தெரியுங்களா உங்களுக்கு?
சரி இப்ப எதுக்குங்க மற்ற பொண்ணுங்களுக்குன்னா வேற ஒரு நியாயம், உங்க தங்கச்சின்னா ஒரு வேற நியாயமா?
எங்களோட ஸ்டேட்டஸ் அப்படி ப்ரோ.
நான் கூட தாங்க வாட்ஸ் வாட்ஸ்அப்ல வந்து அடிக்கடி ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
அந்த ஸ்டேட்டஸ் சொல்ல ப்ரோ.
ஆ இங்க பாருங்க, ஜாதி மதத்தை பத்திலாம் இங்க என்கிட்ட பேசாதீங்க. உங்க தங்கச்சி வராங்களா இல்லையா? உங்க தங்கச்சி வந்ததுக்கு அப்புறம் முடிவு தெரிஞ்சதுன்னா நான் போவேன். நான் கடை எவ்வளவு வரும்?
இப்ப நீங்க எங்க இருந்து போறீங்களா இல்லையா?
இருங்க, உங்க தங்கச்சிட்ட பேசி முடிச்சுட்டு போறேங்க.
அவகிட்ட பேச என்ன இருக்கு? அவ வரட்டும், அவகிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
பேச்சு
நீங்க கிளம்புங்க.
இருக்கட்டும், வரட்டும், வந்தவொடனே பேசிட்டு கிளம்புறேன்.
என்னத்த பேச போறீங்க?
ஏன் லைஃப் மேட்ரு, லைஃப் மேட்ரு இதை வந்துட்டாங்க பாருங்க.
அவளே உங்களை வேண்டாம்னு சொல்றேன், நீங்க என்ன பேச போறீங்க?
பூரா ஒரு ஆட்டம் ஆடினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க.
ஏய் வாடிங்க.
ஹாய்,
யாரு இவன்? எனக்கு யாருன்னு தெரியாதுடா.
என்னது?
யாருன்னு தெரியாதா?
யார்?
யாரு? அவனை மூணு வருஷமா லவ் பண்றேன்னு சொல்றான்.
ஹலோ, என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? மூணு வருஷம் லவ் பண்ணிட்டு இப்போ வந்து வேற ஒருத்தனை வீட்டுல பாத்துருக்காங்க, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற என்ன? மூணு வருஷம் எனக்கு நீ எனக்கு நீ வேணும், ஓகேவா?
நான் தான் உன்னை வேணான்ட்டேனே, அப்புறம் என்ன? எனக்கு பிடிக்கல, நான் வேணான்ட்டேன். எனக்கு நீ வேணாம்.
நீ இல்லாமலாம் நான் வந்து இருக்க மாட்டேன்.
உன்னை யார் முதல்ல இங்க வர சொன்னது? உன்னை யார் உள்ள சேர்த்தா? முதல்ல நீ வெளில போ.
அதை தாண்டி நானும் சொல்லிட்டு இருக்கேன், போகாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
துரத்தி விடுங்கக்கா இவனை.
இது மனிதர்களாடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது.
இப்பதானுங்க காதல்னா அப்படி, காதல்னா புனிதமானது, அதெல்லாம் வந்து ஜாதி மதம் சப்போர்ட் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. இப்பதானேங்க உங்க தங்கச்சி அப்படி.
எனக்கு என் மேல காதெல்லாம் இல்ல, நீ வெளில போ.
அதெல்லாம் மத்த பொண்ணுக்கு.
ஏய் மூ நீங்க பாருங்களேன், எனக்கு கல்யாணம் பண்ணா இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணுவேன்.
உன்னை யார் முதல்ல உள்ள சேர்த்தா? என்ன பண்ண முடியும்?
தம்பி அவளே வேணான்ற, ஏன்டா அவளை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்க?
ஏ மரியாதை கொடுத்து பேசுங்க, என்ன தம்பி வாடா போடான்றீங்க?
உனக்கு என்ன மரியாதை? வாடா போடான்னு கூட சொல்லண்டா.
ஜெசிகா பவ்யா லவ் பண்ணோம்.
எனக்கு
என்ன
என்ன
தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்.
ஜெசிகா?
ஜெசிகா நொசிகா நீ இருக்க?
ஆ என்ன பவ்யா லவ் பண்ணோம், என்ன ஜெசிகா?
ஹலோ, என்ன ஜெசிகா ஜெசிகான்னு போயிட்டு இருக்க? தூரமா இருந்து பேசு. என் கண்ணு முன்னாடியே கிட்ட கிட்ட போயிட்டு இருக்க.
சரி அப்ப ஓரமா போய் நில்லுங்க போங்க. ஜெசிகா என்ன ஜெசிகா?
தம்பி
நீ எனக்கு வேணாம், நீ போ. அப்படி
ஏய் இப்ப என்னதான் சொல்ல வர நீ?
நீ தேவையில்லைன்னு சொல்றேன்.
இங்க பாரு, எனக்கு நீ இல்லாம இருக்க முடியாது. நீ தான் உலகம்ன்ட்டு நான் இங்க எல்லாருக்குமே தெரியும், எங்க ஏரியால ஃபுல்லாவே தெரியும் நான் உன்னதான் லவ் பண்றேன்ட்டு.
கிடையாது.
இங்க வர்றா, அவளே வேணான்ற, என்னடா திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்க?
ஆமா என்னங்க இப்பதான் தள்ளி விடுறீங்க?
எதுக்கு கிட்ட போய் பேசிட்டு இருக்க? அவளே வேணாம் வேணாம் தானே சொல்லிட்டு இருக்கா.
நான் லவ் பண்ற பொண்ணுங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க
என்னத்த லவ் பண்ற லவ் பண்றேன்னு இருக்க நீனு?
இப்ப எதுக்குங்க டென்ஷன் ஆகுறீங்க? இப்ப அடிச்சு
அவ்வளவுதான்டா, நான் அடிச்சிருவேன் அப்புறம். ஏதோ என் தம்பி மாதிரி இருக்கேன்னு பாக்குறேன் நானு.
இருங்கக்கா, ஏன் அடிக்கிறீங்க? பாவம்.
என்ன பாவம்?
பாவம்க்கா, எனக்காக தான்க்கா இவ்வளவு தூரம் பேசுறேன்.
எதுக்கு தள்ளி விடுறீங்க? ஏன் முன்னாடியே யாரு தள்ளி விடுறீங்க? என்ன நீங்க
ஏய் என்னடி இவ்வளவு நேரம் உனக்காக தானே பேசிட்டு இருக்கேன்.
பாவமா இருக்குக்கா, எனக்காக தான் பேசுறீங்க, இருந்தாலும் பாவம் இல்ல.
நானு அவனுக்கு சட்டையை பிடிச்சு கூட அடிப்பேன்.
சொல்லு.
ஏய்
ஹலோ ஹலோ,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினார்.
பாரு, என்ன கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டியா நீ? ஆ
அவளே பண்ணிக்க மாட்டேன்றா, அப்புறம் என்கிட்ட நீ அடிதான் வாங்க போற பாரு.
அக்கா இருங்கக்கா,
இருங்க, என்ன?
என்ன இருங்க,
இவ்வளவு நேரம் அவன் வேணான்னு சொன்னேன், இப்ப எனக்கு அவன் வேணும்க்கா. எனக்காக இவ்வளவு தூரம் சண்டை போடுறான்,
வேணும்னா அப்படியே அரைஞ்சிருவேன் நானு, கை வரும் எனக்கு.
ஹலோ இருங்க.
நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்னடி இவ்வளவு நேரம் உனக்காக தாண்டி இவகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
எனக்காக அவன் உங்ககிட்ட திட்டு வாங்குறான், அடி வாங்குறான்.
ஆமா நான் அடிக்கவும் செய்வேன்.
ஏ இது பாரு, இது பாரு, கழுத்துல கழுத்துல கீறி விட்டா அவங்க அடிச்சதுல.
அதெல்லாம் முடியாது. எப்படி அடிப்பீங்க? ஐயோ பாவம், ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
நான் கீறி விட்டா, நான் புறாண்டி விட்டா கழுத்தை.
வேலைக்கு ஆகாது, நான் அடிப்பேன். அதெல்லாம் முடியாது.
எப்படி அடிப்பீங்க?
அடிப்பேன். என்ன அடிப்பேன்?
ஹலோ சரி ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க விடுங்க.
தனியா அடிப்பேன்டி. என்ன டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் பண்ணவே முடியாது.
இல்லை ஓகே ஃப்ரீயா விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யார் கடையில வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ கழிவு ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணிக்க போறேன், கடை என் பேர்ல எழுதி வைக்க போறீங்களா? அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கு பேர்ல ஏதாவது ஒருத்தர் பேர்ல
யார் கடையில வந்து யாருக்கு எழுதி தரணும்? ஏ உனக்கு அவன் தான் மரியாதை கெட்டுண்டா, போயிடுறா ஒழுங்கா இல்ல.
இந்த வாடப்படம் வருத்தம் வாடப்படம் பேசுறாங்க. கண்ணு கண்ணு வேர்க்குது வேற.
ஏ என்னடி என்னடி பேசுறாங்க?
எதுக்குக்கா அவன் அப்படி பேசுறீங்க? ஏன் லவர் எப்படி நீங்க அப்படி பேசலாம்?
ஹலோ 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 இருங்க, ஹலோ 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 இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லிட்டு
ஓ அதான் காதல் மோதல் நோய், இதான் நான் காதல் மோதல்.
மயிர் மண்ணாங்கட்டிடா.
என்ன நீங்க ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க?
ஏ அப்படிதானே பேசுறேன்.
அந்த மாதிரிலாம் என் முன்னாடி பேசாதீங்க.
என்ன பேசக்கூடாது?
இதெல்லாம் வேற எங்கேயாவது பேசுங்க.
என்ன வேற எங்கேயா பேசுக்கோ.
சரி ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க விடுங்க. அக்கா சிஸ்டர் டென்ஷன் ஆகாதீங்க விடுங்க, ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக இது வந்து சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான். எங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் பண்ண சொன்னாங்க உங்களை. கேமரா ஹைட் பண்ணி தான் வச்சிருக்கோம். இன்னைக்கு காலைல உங்ககிட்ட சாய் வாங்கிட்டு வந்தாங்களா கடை திறக்க?
ஆமா
ஆ எதனால வாங்கிட்டு வந்தாங்க? இன்னைக்கு உங்களை ஆக்சுவலி prank பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் சாய் வாங்கிட்டு வந்தாங்க.
சாரி ப்ரோ, அதே டூன்லயே வருது.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ராய் மட்டும் சொல்றீங்களா? வீடியோ அப்லோட் பண்ணலாமா? இது V J Mathwin YouTube channel. So மறக்காம வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
okay ஓகே.